Sirkazhi அடுத்த எருக்கூரில் சுதந்திர போராட்ட வீரர் நீலகண்ட பிரம்மச்சாரியின் மார்பளவு சிலையை திருக்குறள் பண்பாட்டு பேரவை சார்பாக திறந்து வைத்தார். வ உ சியின் பேரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே எருக்கூர் அக்ரஹார தெருவில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எருக்கூர் அக்ரஹார தெருவில் நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்தார். சீர்காழியில் உள்ள ஒரு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு வரை படித்த நீலகண்ட பிரம்மச்சாரி யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் திருவனந்தபுரம் சென்று அங்குள்ள ஒரு சத்திரத்தில் தங்கிக் கொண்டார். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நீலகண்ட பிரம்மச்சாரிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழில் மகாகவி பாரதியாரின் தொடர்பு ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதன் என்னும் வீர தேசபக்த இளைஞரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆஷ் என்பவரின் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு சிறை சென்றார். இறுதி வாழ்க்கையில் பிரம்மச்சாரியம் மேற்கொண்டு வாழ்ந்து வந்த இவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி மறைந்தார். காரை பாரதி தமிழ் சங்க தலைவர் வைஜெயந்தி ராஜன் தலைமை வகித்தார். தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் இருந்து புலவர்கள், தேசபக்தர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் உள்பட பலர் வந்து கலந்து கொண்டனர். கூட்டத்தில் எருக்கூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு நீலகண்ட பிரம்மச்சாரியாரின் பெயரை சூட்டுவது, அரசை கேட்டுக்கொள்வது உள்ளிட்ட கோரிக்கைகள் வைக்கப்பட்டன. நீலகண்ட பிரம்மச்சாரியாரின் பேரன் சுப்பிரமணியன் ஏற்பாட்டில் அவர்களது அவர்களது இல்லத்தில் மார்பளவு சிலை திறப்பு விழா நடைபெற்றது. திருக்குறள் பன்னாட்டு பேரவைத் தலைவர் முத்துக்கருப்பன், வ உ சியின் பேரன் வ உ சி வ சிதம்பரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட வீரர் நீலகண்ட பிரம்மச்சாரியாரின் மார்பளவு சிலையை திறந்து வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வ உ சியின் பேரன் பேசுகையில் வ உ சி வ சிதம்பரம் பேசுகையில் சுதந்திர போராட்டத்தில் பிரிட்டிஷ்காரர்களை முழுமையாக எதிர்த்த நானூற்றுக்கும் மேற்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை இன்றளவும் பெரிதாக பேசப்படவில்லை, அவர்களுக்கான சிலைகளும் அமைக்கப்படவில்லை என தெரிவித்தார். சுதந்திர போராட்ட தியாகத்தில் முக்கிய பங்காற்றிய வீரர்களுக்கு பொது இடங்களில் சிலை அமைப்பது தொடர்ந்து தடுக்கப்பட்டு வருகிறது தினமும் என்று தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.